அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, நான் ஒரு ஈத்தப்பழ தோட்டத்துக்குள்ளே இருக்கிறேன். இதோ இருக்கிற இந்த ஈத்தப்பழ தோட்டம் மதீனாவிலே அமைந்திருக்கிறது. இந்த ஈத்தப்பழ தோட்டம் ஒரு சஹாபியின் முக்கியமான தோட்டமாக கருதப்படுகிறது. சல்மான் ஃபாரிஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபியினுடைய ஈத்தப்பழம் தோட்டம் தான் இது. சுமார் முன்னூறு ஈச்சப்பழ மரங்களுக்கு மேலாக இருக்கின்ற ஒரு தோட்டம், மிக பரந்ததொரு தோட்டத்தை கொண்ட அந்த சஹாபியின் இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கின்றோம். சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி. அவர் அரபியர் அல்லாதவர். இஸ்லாத்தை ஏற்றவுடன் இஸ்லாத்துக்காக பெரும் பங்களிப்பை செய்த ஒரு சஹாபி. அகழ் போரின் பொழுது கூட அவருடைய ஆலோசனையை எம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து அந்த யுத்தத்தை வழிநடத்தினார்கள். இப்படி மிக முக்கியமான ஒரு சஹாபி, அவருடைய தோட்டத்திலே தான் நாங்கள் இருக்கின்றோம். இங்கே தண்ணீர் பாய்ச்சப்படுகின்ற காட்சிகளையும் நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது ஈத்த மரங்கள் காய்க்கின்ற காலங்கள் இல்லாவிட்டாலும் கூட இந்த மரங்களுக்கு எந்நேரமும் தண்ணீர் பாய்ச்சக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு அப்பால் இந்த தோட்டத்தை ஒத்த ஒரு தோட்டமும் உருவாக்கப்பட்ட ஒரு தோட்டம் இதன் மறுபக்கம் இருக்கிறது. முடிந்தால் அதை பார்ப்போம். இதுதான் அசலான சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த தோட்டம். பலரும் இந்த தடயங்களை, சஹாபாக்கள் வாழ்ந்த தடயங்களை இங்கே பார்த்து செல்வார்கள். இது இப்பொழுது மதீனா அரசாங்கத்தினுடைய கையிலே இருக்கிறது. அங்கே இந்த சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான இந்த பாகத்திலே தான் ஒரு பாடசாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த தோட்டத்திலே ஈத்த மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுகின்ற முறையை கொஞ்சம் நாங்கள் பார்ப்போம். இப்படி தண்ணீர் தொட்டி மாதிரி அமைத்து, மேற்பாகத்திலே தண்ணீர் தொட்டி அமைத்து அந்த தண்ணீரை வடிகால் மூலமாக, இதோ இருக்கின்ற இப்படி ஒரு வடிகால் மூலமாக தண்ணீரை பாய்ச்சுகிறார்கள். முழு தோட்டத்துக்கும் இப்படி தண்ணீர் பாய்ச்சப்படுகின்ற காட்சியை நாங்கள் பார்த்தோம். இதிலே இரண்டு விடயங்களை அறிந்து கொள்கின்றோம். ஒன்று, ஈத்தப்பரம் இந்த பாலைவனத்திலே எப்படி இந்த மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படுகிறது, இந்த நீர்ப்பாசன முறைமையினால் இந்த பகுதி ஈரமாக இருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். இதோ பாருங்கள், இந்த பகுதி ஈரமாக இருக்கிறது. இப்படித்தான் இந்த மரங்கள் ஈரலிப்பாக வைக்கப்பட்டிருக்கின்ற காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதுவரைக்கும் அசலாக ஈச்ச மரங்களை பார்க்காதவர்களும் கூட ஈச்ச மரங்களை பார்த்துக் கொள்ளலாம். இப்படித்தான் இருக்கும். இது ஒரு சிறிய மரம், இன்னும் காய்க்க தொடங்கவில்லை. காய்க்கின்ற மரங்கள் இப்படித்தான் இருக்கும். இது ஈரமாக இருக்கின்ற மரங்கள். இதோ.
இனி நாம் யார் இந்த சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈரான் நாட்டின் இஸ்ஃபஹான் நகரைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தை மிக பெரும் ஒரு செல்வந்தர், பல நிலங்களுக்கு சொந்தக்காரர். ஆனால் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி வரை தனது சொந்த வீடில்லாமலேயே வாழ்ந்து மரணித்ததாக வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. இவர்கள் ஜோராஸ்டியன் எனும் மதத்தை பின்பற்றி வந்த நிலையிலே கிறிஸ்தவ மதத்தை தழுவி கிறிஸ்தவ மதத்தை படிப்பதற்காக இவரை தந்தையார் சிரியாவுக்கு அனுப்பி வைக்கிறார். கிறிஸ்தவ மதத்தை படிக்கச் சென்ற இந்த சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்ராஹிம் நபியின் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும், அதனை அறிய வேண்டும் என்ற ஆர்வத்திலே அரேபியாவுக்கு அவர் வருகிறார். இப்படி வருகின்ற நேரத்திலேதான் இவர் அன்றிருந்த வழக்கப்படி இவர் கைது செய்யப்பட்டு ஒரு அடிமையாக மாற்றப்பட வேண்டிய நிலைமைக்கு இவர் தள்ளப்படுகின்றார். ஒரு யூதரின் அடிமையாக இவர் மதீனாவிலே இந்த தோட்டத்திலே வேலை பார்க்கும் ஒருவராக இருக்கின்ற நேரத்திலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த உடனேயே இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பின் நபிகளாரோடு அதிகமாக அன்பு பாராட்டக்கூடியவராக இவர் இருந்தாலும் கூட நபிகளாரையோ சஹாபாக்களையோ அடிக்கடி காணக்கூடிய சந்தர்ப்பம் இவருக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் இவர் மதீனா முனவராவிலிருந்து சுமார் ஐந்தரை கிலோமீட்டர் தூரத்திலே இருந்தார். இவர் ஒரு அடிமையாக இருந்தார். எனவே இவர் இவருடைய எஜமானிடம் கேட்கிறார், என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் என்ன உனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார். அவரோ அந்த யூத எஜமானனோ இவரால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சுமையை கொடுக்கின்றார். அதாவது முன்னூறு ஈச்ச மரக்கன்றுகளை இந்த தோட்டத்தில் நட வேண்டும், நாற்பது அவுன்ஸ் தங்க நகைகள் எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார். இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவர் அறிவிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யூதனிடம் போய் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டு வாருங்கள் என்று கூறி சஹாபாக்களிடம் ஈச்சமரக்கன்றுகளை தானம் செய்யுமாறு அவர் கோரிக்கை விடுக்கிறார். பலரும் இருபது முப்பது என ஈச்சமர மரங்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள் அங்கே குழிகளை தோண்டுமாறு. இவ்வாறு முன்னூறு குழிகள் தோண்டப்பட்ட நேரத்திலே அந்த முன்னூறு குழிகளுக்கும் முன்னூறு ஈச்ச மரங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைகளினாலேயே நாட்டினார்கள். அந்த தோட்டம்தான் இது. மற்றொரு சஹாபி ஒரு சிறிதளவு தங்கத்தை தானம் செய்ய அந்த தங்கம் அவர் கேட்ட அளவிலே இல்லாதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அந்த தங்கத்தை நிறைவாக்குவான் என்று சொல்லி அந்த எஜமானரிடம் கொண்டு சென்ற பொழுது அது நாற்பது அவுன்சலாக இருந்து அவரின் விடுதலை அவருக்கு கிடைக்கிறது. இப்படித்தான் ஒரு தனிப்பட்ட சஹாபியை அடிக்கடி ரசூலுல்லாஹுவையும் சஹாபாக்களையும் கண்டுகொள்ள முடியாத ஒரு சஹாபியை அவர் பரிதவித்த நிலையிலே அவரை அந்த தரிசனத்துக்கு தினம் தினம் வரவழைப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட மிக பெரும் முன்னுதாரணமாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல யுத்தங்களிலே மிக யுத்த தந்திரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார் என்பதையும் இஸ்லாமிய வரலாற்றிலே மிக போற்றும் அறிஞராகவும் அவர் இருந்திருக்கிறார் என்பதும் மிக வரலாற்றிலே பதியப்பட்ட ஒரு நிகழ்வாகும். இவர் ஈராக்கிலே கவர்னராக சென்று அங்கேயே மரணித்ததாகவும் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்னாருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சுவனத்திலே மிக பெரும் கூலியை கொடுப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன்.
இந்த ஈத்தப்பழ தோட்டம் மதீனாவிலே அமைந்திருக்கிறது.
அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.